மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
தென் மாவட்டங்களில் கனமழை எச்சரிக்கை குறித்து வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் KKSSR Ramachandran அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் இந்திய வானிலை ஆய்வு மையம் சனிக்கிழமை வெளியிட்ட அறிக்கையில் மேற்கு மத்திய இந்திய பெருங்கடல் மற்றும் அதனை அடுத்துள்ள தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதியில் காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகியுள்ளது. இது மேற்கிலிருந்து வடமேற்கு திசையில் நகர்ந்து அடுத்த 48 மணி நேரத்தில் தெற்கு அரபிக்கடல் மற்றும் அதனை அடுத்துள்ள மேற்கு மத்திய இந்திய பெருங்கடல் பகுதியில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. 24 மணி நேரத்தில் தமிழ்நாட்டில் 14 மாவட்டங்களில் சராசரியாக 0.16 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டத்தில் 4.3 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. மணிமுத்தாறு மற்றும் பாபநாசம் அணைகளின் நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த கனமழையின் காரணமாக தாமிரபரணி ஆற்றில் 7000 கன அடி உபரி நீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களின் தாமிரபரணி ஆற்றங்கரையோர பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு பொதுவான எச்சரிக்கை நடைமுறை மூலம் 2.91 லட்சம் நபர்களுக்கு எச்சரிக்கை குறுஞ்செய்திகள் அனுப்பப்பட்டுள்ளது. தாமிரபரணி ஆற்றில் உபரி நீர் திறந்துவிடப்பட்டுள்ளதால் பொதுமக்கள் ஆற்றில் குளிப்பதையும் வெள்ளநீர் செல்வதை வேடிக்கை பார்ப்பதையும் தவிர்க்குமாறு எச்சரிக்கப்படுகிறார்கள். தென் மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை விடப்பட்டுள்ளதை தொடர்ந்து மாநில அவசரகால செயல்பாட்டு மையம் மூலம் 24 மணி நேரமும் நிலைமை தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது என KKSSR Ramachandran தெரிவித்துள்ளார்.